ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறாங்க இல்லையா விஜய் காவேரி, அவங்க வந்து ஸ்டார்ட் மியூசிக் வந்திருக்காங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை எபிசோடு எட்டு மணிக்கு வருது அப்படிங்கிறது. ஆனால் இந்த தடவை தாங்க, போன தடவை அவங்க வந்திருந்தாங்க, அது சர்ப்ரைஸாக பார்த்தோம் நம்ம. அடுத்த வாரம் தான் நமக்கு தெரியும், அவங்க ப்ரோமோ வந்ததுக்கப்புறம் தான் தெரிய வரும். இப்போ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப் விட்டுக்கிட்டே இருக்காங்க, போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்காங்க. மகாநதி இது அதாவது ஸ்டார்ட் மியூசிக்லேருந்து புது புது போஸ்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரே குஷி. அவங்க பயங்கரமாக வந்து அதை ஷேர் பண்ணுறாங்க, அவங்க இப்போ அதுலேயே ஒரு கிரியேட் பண்ணுறாங்க. இந்த தடவை பயங்கரமான என்டர்டெயின்மெண்ட் இருக்கு இருக்கு போல். அதனால நிறைய நிறைய விஷயங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு டைமும் ஃபோட்டோ வந்துக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு டைமும் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது. பார்க்க பார்க்க எல்லா ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஒரே குஷி ஆகிட்டாங்க. நாளைக்கு வந்து ஃபேன்ஸுக்கு ஒரே ஜாலி தான். இன்றைக்கி வந்து விஜயோட பர்த்டே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணி டிபி இபிஎல்லாம் வச்சு செம்மையாக பட்டையை கிளப்பி விட்டாங்க. நாளைக்கு ம ஸ்டார்ட் மியூசிக்கு எட்டு மணிக்கு எவன்டா வெயிட் பண்ணுவியா, ஆறு மணிக்கு ஹாட்ஸ்டாரில் போய் பார்த்துட வேண்டியதான் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்க எல்லாருமே. வந்து சூப்பருங்க, ரொம்ப ஃபேன்ஸுக்காகவே பண்ணுறாங்க விஜய் காவேரி. அப்பப்பப்பப்பா நம்ம நிவினும் ராகினியும் அவங்களும் அடிச்சிக்க முடியாது. அதுக்கு மீறி நம்ம சிறகடிக்க ஆசையிலேருந்து வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க டஃப்பு கொடுக்குறாங்க பயங்கர. ரெண்டு பேர் ரெண்டு டீமுமே சூப்பர் டீமு. ஆனால் விஜய் காவேரி தனியாக வச்சு செஞ்சு விட்டாங்க. நம்ம டைரக்ட் வீக் ஆஃப் ஃபேன்ஸு பயங்கரமாக வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. நாளைக்கான ஸ்டார்ட் மியூசிக் தெறிக்க விட போகுது அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கரமாக இருக்குது. க நல்லா எல்லாருமே சேர்ந்து சிறகடிக்க ஆசையும் மகாநதியும் சேர்ந்து க அது பிரியங்காவோட சேர்ந்து செம்மையாக ஒரு செல்ஃபியெல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துது. எல்லாமே வெளியே வந்துருச்சுங்க, எல்லாமே அதில் பண்ணின விஷயம் எல்லாமே வெளியே வந்துருச்சு. நாளைக்கு என்ன நடக்குது, என்ன போடுவாங்க அப்படிங்கிறது இருக்குது. செம்ம சூப்பர். நாளைக்கு வெயிட்டிங்.